ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் பதினாலு. என்னம்மா இப்படி பேசுகிறீங்க? நல்ல விஷயம் பேசும்போது என்னது இது என்று ரபினேஷ் சொல்ல, இனி அவளை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல விடமாட்டான் இவன். இவன் நண்பனோட மனைவியாச்சே, இவன் முன்னாடி வாயே திறக்கக்கூடாது என்றார் மோகனா. அப்படி இல்லைம்மா, உங்களுக்கு தெரியாதது இல்லை. நித்தியன் குடும்பம் பெரிய இடத்து ஆட்கள். நித்தியன் யாரையுமே மரியாதை இல்லாமல் பேசவோ பழகவோ மாட்டான். அப்போ அவன் மனைவியை நீங்கள் ஏதாவது சொன்னால் அவன் கேட்டுக்கிட்டு சும்மா போக மாட்டான். அதே சமயம் உங்களை எதிர்த்து அவனால் பேசவும் முடியாது. அப்புறம் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டான் என்றான் ரபினேஷ். போடா, இவ கல்யாணம் ஆகிட்டா அப்புறம் இந்த பக்கம் வரவிடக்கூடாது அப்படின்னு நினச்சேன். இப்போ என்னடா என்றால் இவளை விரட்டினா கூடவே நித்தியனும் வரமாட்டானே. ம், மழை விட்டும் தூவானம் விடாத மாதிரி காலத்துக்கும் இவ உறவு நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் போல. எப்படியோ போகட்டும் போ என்றவர் நாளைய விசேஷத்துக்கு வீட்டை ரெடி பண்ண ஆட்களை கூப்பிட்டார். கார்த்திகேயன் இருந்த இடத்தில் இருந்தே ஃபோன் மூலம் அனைவரையும் வேலை வாங்கினார். என்னதான் அவள் அவனோட வ அவருடைய வளர்ப்பு மகள் என்றாலும் உரிமையானவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டுமே, தெரியப்படுத்தினார். அங்கே இருந்து சிக்னல் வந்தால்தான் திருமணம். ஆனால் முன்பே நித்தியனுக்கு செய்ய அவர் ஆசைப்படுவதாக கூறியிருந்தார். அப்போதே நித்தியன் குடும்பம் பற்றி முழுவதுமான ரிப்போர்ட் அவர்கள் எடுத்திருப்பார்கள். ஆனாலும் சொல்ல வேண்டிய கடமை அவர் சொல்லிவிட்டார். இரண்டு வீட்டிலும் வேலைகள் மும்மரமாக நடந்தது. மதுரையில் கல்லூரியில் இருந்த மகளுக்கு குறுஞ்செய்தி அனுப்பினார் கார்த்திகேயன். அப்போது ஆசிரியர் வராததால் அவள் தன் போனில் ஏதோ பார்த்து கொண்டு இருந்தாள். அப்பாவிடம் இருந்து தகவல் என்றதும், என்ன ஆச்சு? அப்பா கல்லூரியின் வகுப்பு நேரத்தில் எப்போதும் கூப்பிட மாட்டாரே என்று நினைத்தவள் எடுத்துக்கொண்டு வகுப்பை விட்டு வெளியே வந்து நின்று அப்பாவை போனில் கூப்பிட எடுத்தவர், என்னம்மா உன்னை வகுப்பில் இருக்கும்போது தொந்தரவு பண்ணிட்டேனா என்றார். இல்லை, இந்த பீரியட் லெக்சரர் வரலை, ஃப்ரீ தான், பேசுங்க என்றாள். பாப்பா, உனக்கு அப்பா மேலே நம்பிக்கை இருக்குதானே? அப்பா உனக்காக எது செய்தாலும் உனக்கு நல்லதா கெட்டதான்னு பார்த்து தானே செய்வேன்னு நம்பிக்கை இருக்குதானே என்றார். என்னப்பா இது புதுசாக இப்படியெல்லாம் கேட்குறீங்க, என்னாச்சு உங்களுக்கு என்றாள் அவள் சிரிப்புடன். எனக்கு ஒன்றுமே இல்லை தங்கம், என் அருமை சின்ன மகளுக்கு கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் என்றார். என்னது மாப்பிள்ளையா? எனக்கா? ஏன் என்று அவள் தெக்கிரமை பிடித்து போய் கேட்க, இதுக்கு ஏண்டா இப்படி ஆகிட்ட?
உனக்கு பத்தொன்பது வயசாச்சு, சின்ன வயசு தான். கல்யாணம் என்ற கல்யாணம் பண்ணுற அளவு வயசு வரலதான். அதனால் என்ன பண்ணுறது? நல்ல மாப்பிள்ளை வரும்போது விட்டுட்டா நாம் எவ்வளவு தேடினாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான். அப்பாவுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. முதன் முறை நான் அமைச்சரான போது எவ்வளவு சந்தோஷப்பட்டேனோ அப்படித்தான் இப்பவும் சந்தோஷமாக இருக்கேன். அப்பா, யாருப்பா அது? எந்த மாநிலத்து முதலமைச்சர்? ஐயோ அப்பா, முதலமைச்சர் எல்லாம் வயசானவங்களா இருப்பாங்க என்று சொல்ல, ஏய் வாயாடி, அதெல்லாம் நான் பார்த்த மாப்பிள்ளை இளஞ்சிங்கம் என்றார். அப்பா, சிங்கத்துக்கு ஏற்ற சிங்கத்தை பார்க்காம இந்த குட்டி யானையை ஏன்பா கட்டி வைக்கிறீங்க என்று கேட்க, பாப்பா நீ இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா என்று அவர் அதட்ட, குட்டி யானை ஒன்றும் பேசாம் குட்டி யானை ஒன்றும் மோசம் இல்லையேப்பா என்றாள். நீ குட்டி யானை இல்லம்மா, பட்டத்து யானை. உன் பலம் உனக்கு தெரியலை. உன் காலில் சின்ன சங்கிலியை பாசம் என்னும் சங்கிலியில் கட்டி போட்டு உன்னை என் கைப்பிடிக்குள்ள வச்சிருக்கிறேன். நீ காட்டில் பிறந்தாலும் அங்கே உனக்கு இடம் இல்லை. நீ நாட்டிற்குள் தான் இருக்கணும். அப்படித்தான் உன்னை நான் வளர்த்தேன் என்று மனதிற்குள் நினைத்தவர் வெளியே, பாப்பா உனக்கு நான் பார்த்திருக்கும் மாப்பிள்ளை யார் தெரியுமா? ம் நீங்களே சொல்லுங்க. நம்ம ரபினேஷ் நண்பன் நித்தியன் என்றார். நித்தியன்னா நான் பார்த்திருக்கேனா என்று கேட்க, என்ன பாப்பா நித்தியனை மறந்துட்டீங்களா என்று அவர் கேட்க, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை என்றாள். அப்படியா, அதுவும் சரிதான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருப்ப, எப்படி ஞாபகம் இருக்கும்? இடையில் அவன் வரும்போதெல்லாம் நீ இல்லையே என்றவர், உனக்கு ஒரு ஏழு வயசு இருக்குது இருக்கும்போது மகிமாவுக்கு உனக்கும் சண்டை வந்து நீ நீச்சல் குளத்துக்குள்ளே விழுந்துட்டியே, அப்போ ரபினேஷ் ஃப்ரெண்டு வந்து தானே உன்னை தூக்கி காப்பாற்றினான், உனக்கு ஞாபகம் இல்லையா? இருக்கு இருக்கு, ஆமாம் ஒரு அண்ணன் வந்து தூக்கினாரு என்றாள். ம், அவன்தான் நித்தியன். பத்து வருஷமாக வெளிநாட்டில் தான் இருந்தான், இப்போத்தான் இங்கே வந்திருக்கிறான். அவனைத்தான் உனக்கு மாப்பிள்ளையாக பார்த்திருக்கேன் என்றார். அப்பா எனக்கு என்ன அவசரம், மகி அக்காவுக்கு தானே மாப்பிள்ளை பார்க்குறதா சொன்னீங்க, திடீர்னு என்ன என் பக்கம் திரும்பி குண்டு வீசுறீங்க என்று அவள் விளையாட்டாக கேட்க, யாருக்கு யாருன்னு கடவுள் போட்ட முடிச்சு, எப்போ நடக்கணுமோ எப்போ நடக்கணும்னு இருக்கோ அப்போ தான் நடக்கும்மா. மகிக்கு பார்த்த மூணு மாப்பிள்ளை வீட்டாரும் சொல்லி வச்ச மாதிரி உன்னைத்தான் பெண் கேட்டாங்க. உங்கள் மகளை பெண்கா பெண் பார்க்க வர்றோம் என்றதும் இப்போ கல்யாண வயசில் அவதானே இருக்கா என்று அப்படின்னு நானும் விட்டுட்டேன். அப்புறம்தான் சொல்கிறாங்க மகிமா இல்லை நீன்னு. உன் பெரியம்மாவுக்கு இது பத்தாதா, அவ்வளவுதான் உன்னை திட்டி தீர்த்துட்டா. நீ கல்யாணமான கல்யாணமாகாமல் இருக்கும் வரை மகிமாவுக்கு கல்யாணம் ஆகாதுன்னு அவ புலம்புறா. அதுக்காக நான் அவசரப்படலை. ஆனால் நித்தியனை பார்த்ததும் எனக்கு பிடிச்சி போச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உன் ரபினேஷ் அண்ணன் திருமணத்தின் போதே கேட்டேன், ரபினேஷ் முடியாதுன்னுட்டான். அதனால் இப்போ நானே நித்யன்கிட்ட கேட்டேன். அவன் வீட்டில் கேட்டு சொல்கிறதா சொன்னான். எனக்கு அவங்க ஒத்துக்குவாங்க அப்படின்ற நம்பிக்கையே இல்லை. ஆனால் இப்போத்தான் நித்யன் அத்தை ஃபோன் பண்ணி நாளைக்கு பெண் பார்க்க வர்றோம்னு சொன்னாங்க. நீ வந்துரு சரியா? உன்னை கூப்பிட திவ்யேஷ் வர்றான். நீயும் சாந்திமாவும் வாங்க. உனக்கு தேவையானது என்ன என்று எனக்கு லிஸ்ட் அனுப்பு. நான் ஆள் விட்டு உடனே வாங்கிடுறேன் என்றார். இல்லப்பா, எனக்கு எதுவும் பெருசாக வேண்டாம் என்றாள் வழக்கம் போல. நீ கிளம்பி வா என்றவர் சாந்திமாவுக்கும் ஃபோன் பண்ணி நீயும் கூட வா, பாப்பாவுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு வா என்றார். இதற்கு மேல் வகுப்பிற்கு போக முடியாமல் அவள் வீட்டிற்கு கிளம்பும் முன் டிரைவருக்கு ஃபோன் பண்ண, ஐயா சொன்னாங்கம்மா வந்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் வழக்கமாக வர்ற இடத்துக்கு வந்துருங்க என்றார். வீட்டிற்கு வந்தவளை நெட்டி முறித்து திருஷ்டி கழித்தார் சாந்திமா. என்ன உங்கள் வழக்கப்படி பொழுது சாய்ஞ்சா தானே இப்படி திருஷ்டி கழிப்பீங்க, இப்போ என்ன ஆச்சு? நானே அப்பா சொன்னதை கேட்டு பயந்து போய் இருக்கிறேன் என்று அவள் சொல்ல, என்ன பாப்பா பயம்? அதது காலா காலத்தில் நடந்தாதான் நல்லது. நானே ஐயா கிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன், அவரே இதை செய்துட்டார். வா சாப்பிடு, அந்த தம்பி வந்தா ரொம்ப நேரம் காத்திருக்க மாட்டாங்க, கிளம்பு என்றவர் அவளுக்கு சாப்பாடு பரிமாறினார். அவள் சாப்பிட்டு தன் அறைக்கு சென்று கிளம்பினாள். அடுத்த இரண்டு மணி நேரத்தில் திவ்யேஷ் வந்துவிட்டான். இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஃப்ளைட், கிளம்பலாமா என்றான். அவன் இந்த வீட்டிற்கு வந்தாலும் தங்கினது இல்லை. சில நாள் சாப்பிட்டு இருக்கிறான், மற்றபடி வீட்டிற்குள் கூட போக மாட்டான். அவள் கிளம்பி வந்தவள் வாங்க என்றாள். ம் ம் என்றவன் முன்னே போக டிரைவரும் சாந்தன் சாந்திமாவும் அந்த பெட்டியை தூக்கினார்கள். தூக்கி போய் காரில் வைத்தார்கள். அவன் முன்புறம் ஏறிக்கொள்ள அவளும் சாந்திமாவும் ஏறிய பின் கார் பறந்தது. ஃப்ளைட்டில் ஏறி அமர்ந்தார்கள். சாந்திமா பக்கத்தில் இருந்தார். சீட்டில் சாய்ந்து கண்மூடிய அவளின் மனக்கண் முன் வந்து நின்றார் அவள் அம்மா. தெளிவில்லாத கலங்கலான உருவம். ஆமாம், மூன்று வயது பெண்ணிற்கு அதற்கு மேல் தாயை ஞாபகம் வைத்துக்கொள்ள தெரியலை. அவள் பெயர் நைதிகை. மூன்று வயது இருக்கும் போது ஒரு வாரம் கார்த்திகேயன் அவளுடன் தங்கி பேசி பழகி அவளுக்கு சாப்பாடு ஊட்டி பார் பார்த்து கொண்டார். அந்த ஒரு வாரமும் அம்மாவை கேட்டாலும் அம்மாவை கேட்டு அழுகலை என்றலை என்றாலும் காரணம் அவள் அம்மா கூட அவள் அதிகம் இருந்ததே இல்லை. அதன் பிறகு கார்த்திகேயன் அவளை தூக்கி கொண்டு அவர் வீட்டிற்கு வந்துவிட்டார். முதலில் தனியாக வேலைக்காரர் வேலைக்கார அம்மா கூட இருந்த நைதிகைக்கு இங்கே வந்ததும் கார்த்திகேயன் தன் மகளை தன் மகன்களை கூப்பிட்டு, இவன் உன்னோட பெரிய அண்ணே ரபினேஷ், இவன் உன் சின்ன அண்ணன் திவ்யேஷ், இவன் உன் அக்கா மகிமா என்று அறிமுகப்படுத்த, ஐ அண்ணன் அக்கா எல்லாரும் இருக்காங்களா என்று சந்தோஷப்பட்டாள். இவள் உன் அம்மா, நான் உன் அப்பா என்றார். மோகனா முகம் சுருக்கினார். இதென்ன அப்பான்னு சொல்கிறது? அவ என்ன உங்களுக்கு பிறந்தவளா? இவ அம்மா எங்கே? என் என் குடியை கெடுத்தவ எங்கே? ஏதோ இப்போ தான் கட்சியில் இவருக்கு நல்ல பதவி கிடச்சிருக்கு அப்படின்னு நாலு காசு வருது அப்படின்னு பார்த்தா இப்படியெல்லாம் எத்தனை பேர் கூட என்று அசிங்கமாக பேச கார்த்திகேயன் அவளை அடக்கிவிட்டார். இந்த அளவு தெளிவில்லாமல் அவள் மனதில் அந்த ஞாபகம் இல்லை. அம்மா என்ற ஞாபகமே அவளுக்கு அவ்வளவாக தெளிவாக இல்லை. ஆனால் மோகனா சண்டை போட்டது மட்டும் நன்றாக தெரியும். அவள் ஆசையோடு அண்ணா என்று சொல்லி அவர்களிடம் சென்றால் ரவி அவளை முறைத்துவிட்டு போவான். அவன்தான் ரொம்ப பெரியவன். திவ்யேஷ், ஏய், என்னை அண்ணான்னு என் தங்கை மட்டும்தான் கூப்பிடணும், நீ எல்லாம் கூப்பிடக்கூடாது போ என்று அவளை பிடித்து தள்ளிவிடுவான். பாவம் நைதிகை விழுந்து கையில் சிராய்த்து கொண்டு வருவாள். கார்த்திகேயன் வீட்டில் இருந்தால் அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வார். அவர் இல்லையென்றால் பிள்ளைகள் சாப்பிடும்போது தட்டில் போட்டு வைத்து விடுவார் மோகனா. பாவம் மூன்று வயது சிறுமி சாப்பிட தெரியாமல் மேலும் கீழுமாக சிந்துவாள். அதை பார்த்த மோகனாவுக்கு கோபம் வரும். யார் இதெல்லாம் கிளீன் பண்ணுறது? வீட்டில் பத்து வேலையாட்களா இருக்காங்க என்று திட்டுவார். இதை ஒரு நாள் தெரிந்து கொண்ட கார்த்திகேயன் நைதிகையை பார்த்து கொள்ள தனி ஆள் போட்டு விட்டார். இதனால் அடிக்கடி அந்த வேலைக்கார பெண்ணிற்கும் மோகனாவுக்கும் சண்டை வந்தது. அந்த தொல்லை தாங்க முடியாமல் தான் கார்த்திகேயன் அவளை போர்டிங் ஸ்கூலில் விட்டார். முதலில் அங்கே இருக்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். அழுது கரைந்தாள் நைதிகை. அப்போது அங்கே வேலை செய்த சாந்திமாவிற்கு தனியாக பணம் கொடுத்து அவளை பார்த்துக்க சொன்னார் கார்த்திகேயன். அன்று முதல் இன்று வரை சாந்திமா தான் அவளை பார்த்து கொள்கிறார். அவர் நைதிகை மேல் மிகவும் பாசம் கொண்டவர். காரணம், அவள் வந்த பிறகு சாந்திமாவுக்கு இரண்டு சம்பளம், கார்த்திகேயனிடம் ஒன்று, ஹாஸ்டலில் ஒன்று. அவர் வேலையை ஒழுங்காக செய்துவிட்டுத்தான் நைதிகையை கவனித்துக் கொள்வார். அதனால் யாருக்கும் அவள் மேல் கவனம் போகலை. பிளஸ் டூ முடித்த பிறகுதான் நைதிகை ஹாஸ்டல் போக மாட்டேன், வீட்டில்தான் இருப்பேன் என்று பிடிவாதம் பிடிக்கவும் தான் சாந்திமாவை வரவைத்து அவருடைய துணையுடன் தனக்கு வேண்டிய நம்பிக்கையான டிரைவரை அந்த வீட்டின் பின்பகுதியில் குடிவைத்து இரவும் பகலும் அவருடைய கண்காணிப்பில் வைத்து கொண்டார். சாந்திமாவும் சிறு வயதாக நைதிகை இருந்தபோது லீவிற்கு அவள் வரும்போது சாந்திமாவும் வந்து கார்த்திகேயன் வீட்டில் வேலைக்காரர்கள் பகுதியில் தங்கிக் கொண்டு அவளை பொறுப்பாக பார்த்து கொண்டார். குறுகிய நாட்களிலேயே கார்த்திகேயன் பெரிய நிலைக்கு வந்துவிட்டார். வீடு வாசல் தொழில்கள் என்று வளர்ந்து விட்டார்.